வணக்கம். நம்ம உயிர் வாழறதுக்கு அடிப்படை விஷயங்கள் அது நமக்கு தெரியும். உணவு, உடை, இருப்பிடம். இதை சில பேர் வேற மாதிரி கூட சொல்லுவாங்க. உணவு, நீர், பிராணவாயு, ஆக்சிஜன். இன்னும் சில பேர் இது மட்டும் இருந்தால் போதுமா, இது இது இருந்தால் நம்மளால் வாழ்ந்துட முடியுமா அப்படின்னு கேட்குற சில பேரும் இருக்காங்க. சரி, இது ஒரு பக்கம் இருக்குது. இதில் Psychological Oxygen அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. இதை நான் புதுசாக படித்தேன். அதைத்தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இப்போது வீட்டில் நம்ம சமைக்கிறோம், சாப்பாடு போடுறோம். உட்காந்து சாப்பிட்றவங்க சாப்பாடு நல்லா இருக்குன்னு சொல்லணும், இல்லை உப்பு இல்லை, காரம் இல்லை, அதிகமாக இருக்குது, ஏதாவது ஒன்று சொல்லணும். எதுவுமே இல்லாமல் போட்டதை சாப்பிட்டு எழுந்திரிச்சு போகிறது. நம்ம கேட்டாலும் பதில் சொல்கிறதில்ல. இந்த மாதிரி சில பேர். இப்போ நம்ம ரோட்டில் நடந்து போகிறோம், நம்ம எதிரில் நமக்கு ரொம்ப பழக்கப்பட்டவங்க வர்றாங்க, நம்ம சொந்தமாக இருக்கலாம், நெய்பராக இருக்கலாம், யாரோ ஒருத்தர் நம்ம எதிரில் வர்றாங்க. நம்ம அவங்கள பார்த்து சிரிக்கிறோம். அவங்க பதிலுக்கு சிரிக்கணும், இல்லை முறைக்கணும், ஏதோ ஒன்று பண்ணணும். எதுவுமே இல்லாமல் நம்மளை கண்டுக்காமையே போகிறோம். நம்ம கூப்பிட்டா கூட அதுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுக்கறது இல்லை. இந்த மாதிரி சில பேர். இப்போது கண்டுக்கல அப்படின்னா நம்ம நம்மளை பார்த்து சிரிக்கலாம், இல்லை முறைக்கலாம், கோவப்படலாம், எது வேணால் பண்ணலாம். எதுவுமே பண்ணாமல் ரியாக்ஷனே காட்டாமல் இருக்கிறதுக்கு பேர் தான் கண்டுக்கலன்னு அர்த்தம். இப்போது நம்மக்கிட்ட ஒரு கண்டுக்கிறோம் அப்படின்றதுக்கு நம்ம ஒரு ரியாக்ஷன் காமிக்கிறோம்ல, அந்த ரியாக்ஷனுக்கு பேர் ஸ்ட்ரோக்குன்னு சொல்கிறாங்க. கிரிக்கெட்லலாம் ஸ்ட்ரோக் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி கண்டுக்கிறதுக்கு பேர் ஸ்ட்ரோக் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பற்றி ஸ்பின்ஸ் அப்படின்னு ஒரு மனோதத்துவ அறிஞர் நிறைய ரிசர்ச் பண்ணியிருக்கார். அந்த ரிசர்ச்சில் அவர் ஒரு சில விஷயங்கள் சொல்கிறார். நம்ம ஒருத்தவங்க கிட்ட ஒரு சந்தோஷத்தை வெளிப்படுத்தினாலும் சரி, இல்லை அவங்கள திட்டினாலும் சரி, இல்லை கண்டுக்காமல் எதுவுமே சொல்லாமல் இருந்தாலும் சரி, அது எல்லாமே ஸ்ட்ரோக் அப்படின்னு சொல்கிறார்.
இந்த ஸ்ட்ரோக்கில் பாசிட்டிவ், நெகட்டிவ், நோ ஸ்ட்ரோக் அப்படின்னு மூணு விதம் இருக்குது. Positive stroke, negative stroke, no stroke. இந்த பாசிட்டிவ் ஸ்ட்ரோக் அப்படின்றது என்ன அப்படின்னா, நம்மளோட பாசிட்டிவான விஷயங்களை நம்ம காமிக்கிறது. அதனால அந்த பாசிட்டிவ் ஸ்ட்ரோக் யாருக்கெல்லாம் காமிக்கிறோமோ அவங்க எப்படி இருப்பாங்கன்னா மகிழ்ச்சியாக ஆரோக்கியமாக இருப்பாங்க. இந்த நெகட்டிவ் ஸ்ட்ரோக் காமிக்கிறோம் இல்லையா, அவங்கெல்லாம் எப்படி இருப்பாங்கன்னா பயத்தோடையும் கோபத்தோடையும் இருப்பாங்க. இந்த நோ ஸ்ட்ரோக்குன்னு சொல்கிறோம்ல, அது ஆளையே அழிக்கிற அளவுக்கு மோசமான ஒரு விஷயம். இப்போது இதுக்கு அவர் நிறைய ரிசர்ச் பண்ணினார். அதில் ஒரு ரிசர்ச் என்ன அப்படின்னா, மூணு வேறு வேறு நாய்க்குட்டி, வேறு வேறு அந்த அந்த நாய்க்குட்டிக்கு தேவையான எல்லா வசதியும் அதுக்கு ஒரு பெட்டு ரெடி பண்ணி அதுக்குள்ளே ஒரு இதில் போட்டு வச்சுருந்தார். அதுலேயே அதுக்கு சாப்பாடு, தண்ணி எல்லாம், ஆக்சிஜன் எல்லாம் அந்த அந்த தொட்டில் ஒரு தொட்டிலுக்குள்ளே வச்சுருந்தாரு. அதுக்குள்ளே கிடைக்கிற மாதிரி இவர் செட் பண்ணி வச்சுருந்தார். அது மூடியே தான் இருக்கும். அந்த தொட்டில் வந்து மூடியே தான் இருக்கும். மூணு தனித்தனி தொட்டில், எல்லா மூணுத்துலேயுமே எல்லா அந்த நாய் குட்டிகளுக்கு தேவையான எல்லாமே அதுக்கு கிடைக்கிற மாதிரி செட் பண்ணி தான் வச்சுருந்தார். மொதல் தொட்டிலில் இருந்த நாய்க்குட்டியை அவர் அப்பப்போ திறந்து பார்த்து கொஞ்சி தடவி கொடுத்து அதுக்கிட்ட ரொம்ப கைண்டாக பேசி எல்லாம் பண்ணி திருப்பி மூடிடுவார். இந்த ரெண்டாவது தொட்டிலில் இருக்கிற நாய்க்குட்டி இருக்கு இல்லையா, அந்த நாய்க்குட்டிக்கிட்ட திட்டுறது, கோவப்படுறது, அதை கிள்றது, இந்த மாதிரி வி விஷயங்களெல்லாம் அதுக்கு தொடர்ச்சியாக வந்து செஞ்சிட்டு இருந்தார். மூணாவது தொட்டிலில் இருந்த நாய்க்குட்டியை அவர் கண்டுக்கவே கிடையாது. ஏன்னா அதுக்கு தேவையான சாப்பாடெல்லாம் அதுக்குள்ளே இருக்குது, அதுக்கு எல்லாமே கிடைக்கிது. ஆனால் இவர் அதை திறந்து பார்த்து நீ என்ன பண்ணுற, எப்படி இருக்க, சாப்பிட்டியா, அந்த மாதிரி இவர் எந்த ஒரு எஃபோர்ட்டும் அதுக்காக கொடுக்கவே இல்லை. அதனால அந்த நாய்க்குட்டிக்கு வேறு யாரோட இன்ட்ராக்ஷனுமே இல்லை. அதுக்கு ஒரு அன்போ இல்லை ஒரு வெறுப்போ எதுவுமோ கிடைக்கல. ஒரு ஒரு பர்டிகுலர் பீரியட் இந்த மாதிரியே நடந்துகிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறமா கொஞ்ச நாள் கழித்து என்ன பண்ணினாரு, ஒவ்வொரு நாய்க்குட்டியாக எடுத்து வெளியில் விட்டார். அந்த ஃபஸ்ட்டு தொட்டிலில் இருக்கிற நாயை எடுத்து கீழே விடும் பொழுது அது ரொம்ப சந்தோஷமாக இவர் சுற்றி சுற்றி வந்து, ஏன்னா இவரோட அன்பு அரவணைப்பெல்லாம் அதுக்கு ரொம்ப தொடர்ச்சியாக கிடைச்சிக்கிட்டே இருந்தது இல்லையா, அதனால அது வந்து ரொம்ப சந்தோஷமாக இவர் கூட ரொம்ப ஈஸியாக அந்த சுச்சுவேஷன் அடாப்ட் பண்ணி பழகிடுச்சு.
அந்த ரெண்டாவது நாய்க்குட்டியை எடுத்து வெளியில் விடும் பொழுது அது இவரை பார்த்து உருன்னு ஒரு முறை முறைச்சி கடிக்கிறதுக்கு வந்தது. ஏன்னா அவ்வளோ இவர் டார்ச்சர் படுத்தியிருக்காரு அந்த நாய்க்குட்டியை. அதனால அது கோபத்தை வெளிப்படுத்துச்சு. அந்த மூணாவது தொட்டியில் இருக்கிற நாய்க்குட்டியை வெளியில் விட ட்ரை பண்ணும் பொழுது தொட்டிலுக்குள்ளேயே அந்த நாய் இறந்து போயிருந்தது. அப்போது இதுதான் அவர் செஞ்ச ஆராய்ச்சி. இதை நாய்க்கு மட்டும் இல்லை, பூனைக்கு மற்ற இதுக்கெல்லாமும் இவர் டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்காரு. ஸோ எல்லாத்தோட ரிசல்ட்டுமே அவருக்கு மொரார்லெஸ் சேமாக தான் கிடச்சிருந்துருக்கு. அப்போது அந்த ஃபஸ்ட்டு நாய்க்கு கிடைச்சது பாசிட்டிவ் ஸ்ட்ரோக், செகண்ட் நாய்க்கு கிடைச்சது நெகட்டிவ் ஸ்ட்ரோக். அந்த மூணாவதாக இருந்த நாய்க்கு எந்த ஸ்ட்ரோக்குமே கிடைக்கல. ஏன்னா அதுக்கிட்ட அன்போ வெறுப்போ யாருமே காமிக்கல. அதனால அது இறந்தே போயிடுச்சு. ஸோ இந்த இந்த விஷயத்தினால தான் இந்த ஸ்ட்ரோக் அப்படின்றத Psychological Oxygen அப்படின்னு சொல்கிறாங்க. இது விலங்குகளுக்கு மட்டும்தானா கிடையாது, மனுஷங்களுக்கும் இது அப்ளிகபிள் தான். நம்ம ஒரு கட்சி, ஏதோ ஒரு கட்சியாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மீட்டிங்னா யாராவது ஒருத்தர் பேரை சொல்லி வாழ்கன்றோம், அது பாசிட்டிவ் ஸ்ட்ரோக். இல்லை யாரையாவது திட்டணும்னா ஒழிகன்னு சொல்கிறோம், அது நெகட்டிவ் ஸ்ட்ரோக். ஈவன் நம்ம கோயிலுக்கு போனால் கூட சாமியை பேரை சொல்கிறோம், வாழ்க சொல்கிறோம், அதெல்லாமே ஒரு பாசிட்டிவ் ஸ்ட்ரோக்கு தான். இப்போது இது ரெண்டுமே இல்லாமல் அலட்சியப்படுத்துறது, இக்னோர் பண்ணுறது, கண்டுக்காமல் இருக்கிறது, இதெல்லாம் திட்டுறது அடிக்கிறதையும் தாண்டி ஒரு மோசமான விளைவை ஏற்படுத்தும். அதனால நம்மளை சுற்றி இருக்கிறவங்கள நம்ம என்ன பண்ணணும்னா ஏதாவது ஒரு ஸ்ட்ரோக் காமிக்கணும். அது பாசிட்டிவோ நெகட்டிவோ நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. ஆனால் அந்த ஸ்ட்ரோக் காமிக்காமல் இருக்கிறது அப்படின்றது ஒருத்தவங்கள மனசளவில் ரொம்பவே டவுன் பண்ணி அவங்க லைஃபுக்கே அது வந்து நெகட்டிவாக முடிஞ்சிடும். அதனால இது நான் புதுசாக படித்த ஒரு விஷயம், உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு நினச்சேன். இது நல்லதாக நாலு வார்த்தை அப்படின்ற ஒரு புத்தகத்தில் சோம வள்ளியப்பன் சார் எழுதின ஒரு ஆர்டிக்கிள். அது டைட்டிலே Psychological Oxygen அப்படின்னு தான் வச்சுருக்காரு. இது நான் புதுசாக படித்தேன். எனக்கு இந்த விஷயம் இதுக்கு முன்னாடி தெரியாது, அதை உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு நினச்சேன். நன்றி, வணக்கம்.